அமைச்சர் கே என் நேருவுக்கு எதிராக அமலாக்கத்துறை சமர்ப்பித்திருக்கும் லஞ்சம் முறைகேடு புகார் குறித்து வழக்கு பதிவு செய்ய போலீசாருக்கு முதல்வர் ஸ்டாலின் உத்தரவிட வேண்டும் என பாஜக முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை வலியுறுத்தியுள்ளார். Thiruparankundram கார்த்திகை தீபம் விவகாரத்தில் திமுக அரசை கண்டித்து மாநிலம் தழுவிய ஆர்ப்பாட்டத்துக்கு இந்து முன்னணி அழைப்பு விடுத்தது. புதுக்கோட்டை நகரிலும் இந்து முன்னணி அமைப்பினர் போராட்டம் நடத்தினர். அவர்களை போலீசார் கைது செய்து மண்டபத்தில் தங்க வைத்தனர். அப்போது போலீசாருக்கும் இந்து முன்னணி அமைப்பினருக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டது. போலீஸ் இன்ஸ்பெக்டர் சுகுமார் இந்துக்கள் மனது புண்படி வார்த்தையை விட்டார். அவர் சர்ச்சையாக பேசிய வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது.
ஆமா, விளக்கேத்த உனக்கு வக்கில்ல இல்ல. முடிஞ்சுதா விளக்கேத்த? முடிஞ்சுதா? முடிஞ்சுதா? முடியல.
சார் அப்படிலாம் பேசாதீங்க சார். சார் அப்படிலாம் பேசாதீங்க.
கோவில் நிலத்தில் கல்வி நிறுவனங்கள் கட்ட அனுமதிக்கும் மசோதாவுக்கு அனுமதி தரக்கூடாது என கவர்னர் ரவியிடம் இந்து முன்னணி நிர்வாகிகள் வலியுறுத்தியுள்ளனர். பல்கலைக்கழக பட்டமளிப்பு விழாவில் கவர்னரை அவமதிக்கும் வகையில் மாணவி நடந்து கொண்டது ஏற்புடையதல்ல என்றும் அவர் மீது நடவடிக்கை எடுக்க பல்கலைக்கழக சட்டத்தில் வழிவகை உள்ளதா என்று தெரிவிக்க உத்தரவிட்டு விசாரணையை ஒத்திவைத்துள்ளது ஐகோர்ட் மதுரை கிளை. நீலகிரி மாவட்டத்தில் புதிதாக குந்தா மற்றும் பந்தலூர் ஆகிய இரு ஊராட்சி ஒன்றியங்களை உருவாக்கி அரசாணை வெளியிட்டது தமிழ்நாடு அரசு. நில அபகரிப்பு வழக்கில் தன்னை விடுவிக்க கோரி முன்னாள் மத்திய அமைச்சர் அழகிரி தாக்கல் செய்த மேல்முறையீட்டு மனுவை உச்சநீதிமன்றம் தள்ளுபடி செய்தது. அதிமுக தலைமையில் ஆட்சி மாற்றம் ஏற்பட்ட பிறகு திமுகவின் ஊழல் கரை வேட்டிகள் யாராக இருந்தாலும் கம்பி எண்ணப்போவது உறுதி என எதிர்க்கட்சித் தலைவர் இ பி எஸ் தெரிவித்துள்ளார்.
வந்தே மாதரம் பாடலின் நூற்றி ஐம்பதாம் ஆண்டு நிறைவு முன்னிட்டு பாராளுமன்றத்தில் நடந்த சிறப்பு விவாதத்தில் பங்கேற்ற பிரதமர் மோடி பாரதியாரின் தாயின் மணிக்கொடி பாடலை உணர்ச்சி பொங்க பாடி காட்டினார். கப்பலோட்டிய தமிழன் வ உ சிதம்பரம் பிள்ளை அவர்களையும் குறிப்பிட்டு பேசினார்.
हो सकता है तमिलनाडु के लोगों को पता हो, लेकिन सभी लोगों को ये बात का पता ना हो कि भारत का ध्वज गीत भी सुब्रमण्यम भारती ने ही लिखा था। उस ध्वज गीत का वर्णन जिस पर वंदे मातरम लिखा हुआ था, तमिल में इस ध्वज गीत का शीर्षक था ताइन माणी कोड़ी पारीर ताळंदु पणिंदु पुलहिंद्रु वारीर, अर्थात देश प्रेमियों दर्शन कर लो, सविनय अभिनंदन कर लो, मेरी मां की दिव्य ध्वजा का वंदन कर लो।
வந்தே மாதரம் பாடலை அன்று முன்னாள் பிரதமர் நேரு அவமதித்தார். இன்று எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் விவாதத்தின் போது பார்லிமெண்ட்டுக்கு வராமல் அவமதித்துள்ளார் என பிரதமர் மோடி குற்றம் சாட்டியுள்ளார். நாட்டுப்பற்றை போற்றக்கூடிய வந்தே மாதரம் பாடலை சிதைக்கும் நோக்கில் முஸ்லீம் லீக் தலைவர் முகமது அலி ஜின்னா தந்த அழுத்தத்துக்கு மறைந்த முன்னாள் பிரதமர் நேரு அடிபணிந்தார். இப்படி மண்டியிட்டதால் இந்த பாடலுக்கு இழுக்கு ஏற்பட்டதோடு மட்டுமின்றி நம் நாடு பிரிவினையை சந்திக்க நேரிட்டது என தேசிய பாடலான வந்தே மாதரம் மீதான சிறப்பு விவாதத்தில் லோக்சபாவில் பிரதமர் நரேந்திர மோடி குற்றம் சாட்டினார்.
वंदे मातरम के प्रति मुस्लिम लीग की विरोध की राजनीति तेज होती जा रही थी। मोहम्मद अली जिन्ना ने लखनऊ से पंद्रह अक्टूबर उन्नीस सौ सैंतीस को वंदे मातरम के विरुद्ध का नारा बुलंद किया। फिर कांग्रेस के तत्कालीन अध्यक्ष जवाहरलाल नेहरू को अपना सिंहासन डोलता दिखा।
बजाय कि नेहरू जी मुस्लिम लीग के आधारहीन बयानों को तगड़ा जवाब देते, करारा जवाब देते, मुस्लिम लीग के बयानों की निंदा करते।
முன்னாள் பிரதமர் நேரு காலத்தில் துவங்கிய திருப்திப்படுத்தும் அரசியல் காரணமாக தேசிய பாடலான வந்தே மாதரம் ஓரங்காட்டப்பட்டது. இது இந்திய மக்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதி என மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் பேசினார். திட்டமிடலில் இண்டிகோ விமான நிறுவனம் ஏற்படுத்திய தவறுகளே அனைத்து குளறுபடிகளுக்கும் காரணம். பாதுகாப்பில் எவ்வித சமரசமும் இல்லை என்று மத்திய சிவில் விமான போக்குவரத்து அமைச்சர் ராம்மோகன் நாயுடு திட்டவட்டமாக கூறியுள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டசபை தேர்தலில் தமிழகத்தில் திமுக துடை தெரியப்படும். இதனை ஸ்டாலினுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன் என்று மத்திய அமைச்சர் அமித்ஷா ஆவேசமாக தெரிவித்துள்ளார்.
મમતાબેન અને સ્ટાલિનજીને કહેવા માંગુ છું, તૈયારી રાખજો. બિહાર પછી બંગાળ અને તામિલનાડુમાં પણ એનડીએ નો વારો છે, ભાજપનો વારો.
நாடு முழுவதும் இதுவரை ஐந்து புள்ளி பதினேழு லட்சம் வக்ஃப் சொத்துக்கள் பதிவேற்றம் செய்யப்பட்டுள்ளதாகவும் இதில் ரெண்டு புள்ளி பதினாறு லட்சம் சொத்துக்களுக்கு ஒப்புதல் அளிக்கப்பட்டுள்ளதாகவும் மத்திய அரசு தெரிவித்துள்ளது. சத்தீஸ்கரில் ஒரு கோடி வெகுமதி அறிவிக்கப்பட்ட முக்கிய நக்சல் தலைவன் சரணடைந்துள்ளான். அவனுடன் மேலும் நக்சல் இயக்கத்தை சேர்ந்த பதினோரு பேரும் சரணடைந்துள்ளனர். இந்தியா இறையாண்மை மிக்க நாடு, பலன் கிடைக்கும் இடத்தில் கச்சா எண்ணெய் வாங்குவதற்கு அந்நாட்டிற்கு உரிமை உண்டு என Russia தெரிவித்துள்ளது.